வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கும்பராசி சனி பகவான் வக்ரம் பெறுகின்ற பலன்களை பற்றி கும்பராசியான உங்களுக்கு சனி பகவான் நற்பலன்களை தருவாரா அல்லது பாதக பலன்களை தந்து விடுவாரா என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. கும்பராசி சனி பகவான் ஆட்சி அமைக்கின்ற இன்னொரு ராசி. சனி பகவான் ஆட்சி அமைப்பதிலேயே மகரமும் கும்பமும் என்பது எந்த ராசியாக இருந்தாலும் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் எந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதை அலசி ஆராய்ந்து பார்த்து ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்களாக மிகவும் உற்று நோக்கக்கூடிய பலன்களாகவே இருக்கும். சனி பகவானின் மகரம் கும்ப ராசிகளில் ஒரு கிரகம் இருந்தால் அது கட்டாயமாக நற்பலன்களை தந்துவிடும். காரணம், காலபுருஷ ராசி தத்துவப்படி மகரம் என்பது பத்தாம் ராசியாகவும் கும்பம் என்பது பதினோராம் ராசியாகவும் இருக்கும். கும்ப ராசியில் குரு பகவான் இருக்க பிறந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வளர வளர அந்த குடும்பமும் வளரும். அவர்களுடைய நிலையும் பிறக்கும்போது இருந்த ஏழ்மை, வறுமை, கஷ்டங்கள் படிப்படியாக மறைந்து நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். காரணம், கும்பராசியில் குரு பகவான் இருக்கிறாரா, அது குரு வலய குருவாக மாறி அவர்களுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் பிற்பாதியில் மிகவும் சிறந்த பலன்களை பெறுவது அடைவதுதான் இந்த கும்பராசியில் குரு பகவான் இருந்தால். அப்படி மிகவும் முக்கியமான ராசிகள் தான் மகரமும் கும்பமும். காலபுருஷ ராசி தத்துவப்படி என்றால் காலபுருஷ ராசி தத்துவப்படி மேசம் என்பது ஒன்று, அதிலிருந்து கணக்கிடும்போது மகரம் பத்து தொழில் ஸ்தானத்தை குறிப்பது, கும்பராசி பதினொன்று. எந்த செயலை செய்தாலும் அதில் இரட்டிப்பாக, மூன்று மடங்காக, நான்கு மடங்காக, ஐந்து மடங்காக, ஏன் பத்து மடங்காக வெற்றிகளை பெற வேண்டும் என்றால் கும்பராசியில் குரு இருக்கலாம், புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். இந்த புதனும் சுக்கிரனும் பாவர்களுடன் இணையாமல் இருந்தாலே அது பலமான ஜாதகம் என்று ஜோதிடர்களால் மறைமுகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரகசியம் இருக்கு. அப்போ செவ்வாய் இருக்கக்கூடாதா? சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் தான் ஏழாம் பொருத்தமாக இருக்க ஒட்டலையே. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு ராசிகளில் குருவும் புதனும் சுக்கிரனும் இருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரும். சரி, இதுக்கு வந்து ஒரு கேள்வி ஒன்று வரும் கும்பராசிக்காரர்கிட்ட. என் ஜாதகத்தில் குரு இருக்கிறார் கும்பராசியில், மகர ராசியில் புதனும் இருக்கிறாங்க, சுக்கிரனும் இருக்காங்க. ஆனால் நன்மைகள் நடக்கலையே, வறுமை, ஏழ்மை, கஷ்டம், ஏழரை சனியில் பல வகையான நஷ்டம், இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க, பாவர்கள் சேர்க்கையும் இல்லை, சுபகிரகங்கள் இரண்டுமே நல்ல நிலையில் இருக்கிறது. அப்படி என்கின்ற ஒரு கேள்வி வரும். இந்த கேள்விக்கு இதோ பதில். எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தினுடைய தசா நடப்பில் இருக்கணும். அந்த கிரகத்தினுடைய தசா நடப்பில் வந்தால்தான் வெற்றி என்பது அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு ராசியில் புதன் தனித்த புதனாக இருந்து சுக்கிரனுடனும் குருவுடனும் சேர்ந்திருந்தால் நீசம் பெறாமல் இருக்க வேண்டும். குருவோ அல்லது சுக்கிரனோ நீசம் பெறாமல் இருக்கணும், புதனோ அல்லது சுக்கிரனோ. புதனும் சுக்கிரனும் தான் நீசம் பெற்றிருந்து புதன் பகவான் சேர்ந்திருந்தால் அது நீசபங்க ராஜயோகமாக மாறிவிடுமே. உண்மைதான். இதனுடைய உள்ள அர்த்தத்தை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. கஜகேசரி யோகம்னாவே அது ஒரு பெரிய யோகம்னு நினச்சிக்கிறாங்க. அது பெரிய யோகமாக மாற வேண்டுமென்றால் அதுக்கு இன்னும் பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. நீசபங்க ராஜயோகம்னு சொன்னாவே ராஜயோகத்தை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே தவிர நீசத்தை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிருக்க முடியாது. நீசம் என்றால் கஷ்டப்படுவது, துன்பப்படுவது, அவமானப்படுவது, உறவுகளால் வெறுத்து ஒதுக்கப்படுவது, அனைவராலும் புறக்கணி புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதராக வாழ்ந்து தன்னுடைய சொந்த செயலில் ஏழ்மைகளை விரட்டி அடித்து இல்லாமை உங்களுடைய வாழ்க்கையிலே இருந்து அந்த இல்லாமையை துடைத்தெறிகின்ற ஒரு மாபெரும் சக்தி தான் இந்த நீசபங்க ராஜயோகம். முதல்ல எப்படி சொல்லிக்கிறாங்க? ராஜயோகம் நீசபங்கன்னு சொல்லலை, நீச பங்க ராஜயோகம். அவமானங்களும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் இழப்புகளையும் பல உறவுகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பை சந்தித்த பிறகுதான் ராஜயோகம் சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமையாக வெற்றிகளை தர வேண்டுமென்றால் அந்த கிரகத்தினுடைய தசா நடப்புக்கு வந்தால்தான் வெற்றிகள் பெறும். அப்படி இருக்கும்போது கும்பராசி என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். கும்பராசியில் சுபகிரகங்கள் அமர்ந்திருந்தார். சரி, ரொம்ப நேரம் பேசிட்டோம், பலன்களுக்குள் போகலாம். ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாபெரும் சக்தி அடங்கியிருக்கும். அந்த சக்தி எல்லா ராசிக்காரர்களுக்கும் கிடைத்து விடுமா என்றால் லக்ன பலம், ராசி பலம், நட்சத்திர பலம், ஸ்தான பலம், இப்படியெல்லாம் அதை பிரித்து ஒவ்வொன்றாக தனித்தனியாக கணக்கிட்டால்தான் ஒரு நல்ல முடிவுக்கு வர முடியும். அப்போ கூட நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏதாவது ஒரு ஜோதிடர்கள் சொன்னால் கரெக்டாக இருக்குமா என்றால் கட்டாயமாக சொல்லலாம், இருக்காது. ஏன்னு கேட்டாக்கா நூற்றுக்கு நூறு விழுக்காடுகள் சொன்னது அப்படியே நடக்குது என்றால் அவங்க கடவுளாக தான் இருக்க முடியும். ஒரு பத்து சதவீதமாவது குறையலாம், இல்லை என்றால் இருபத்தைந்து முதல் இருபது சதவீதமாவது குறைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அது புண்ணிய பலத்தை சேர்ந்தது. சரி, சனி பகவான் வக்கரம் பெறுகின்றார். வருகின்ற இரண்டாம் தேதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் வக்ரம். தமிழில் வருகின்ற ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ர ஆரம்பம். வக்ர நிவர்த்தி என்பது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி இதே மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ர நிவர்த்தி. கும்பராசிக்காரர்கள் ஏழரை சனியில் ஐந்து ஆண்டு காலமாக அல்லலும் அவஸ்தையும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி. என்னதான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறார் என்று நானே பதிவுகளை போட்டாலும் கும்பராசிக்காரர்களின் அறிவு கண்ணை திறக்கின்ற அளவுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன்.
குரு பகவான் உங்களுக்கு நல்ல நிலை இருக்கட்டும். ஆனால் சனி பகவான் ஏழரை சனியிலிருந்து முற்றிலும் விலக வேண்டும். ஒன்று, சனி பகவானும் குரு பகவானும் செய்கின்ற நற்பலன்கள் பாதக பலன்களை விட ராகு கேதுக்கள் ரகசியமாக செய்கின்ற கெடு பலன்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மிக மிக கஷ்டமாக இருக்கும். ராகு கேதுக்களை பற்றி அதிகமாக யாருக்குமே தெரியாது. அவங்க வந்து சாதாரணமாக சொல்லிடுவாங்க, சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேது. ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை. ஆனால் ராகு கேதுக்களுக்கு உருவம் என்பது கிடையாது. அது ஒரு நிழல் கிரகம். சூரியனையும் சந்திரனையும் கிரகண காலங்களில் விழுங்குகின்ற கிரகம். இது உண்மையிலே நடக்கிறதில்ல. நிழல் வந்து அந்த கிரகங்கள் மீது பதிவதால் நமக்கு கிரகண காலங்களாக மாறுகிறோம். அப்படி மாறுகின்ற இந்த கிரகங்கள் மறைமுகமான உதவிகளை, மறைமுகமான வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பது, மறைமுகமாக தவறுகளை செய்ய வைத்து மாட்டிக்கொள்ள வைப்பது, மறைமுகமான தவறான நட்புகளை சேர வைத்து அவர்கள் மூலியமாக அவமானங்களை கொடுப்பது, இழப்புகளை கொடுப்பது, மறைமுகமாக நோய்களை உருவாக்கி வாழ முடியாமல் அவஸ்தைகளை கொடுப்பது, மறைமுகமாக வீட்டிற்கும் குடும்பத்திற்கும் செய்யும் தொழிலுக்கும் தெரியாமல் தவறுகளை செய்துவிட்டு அவர்கள் அவமானப்படுத்துவது. இப்படி மறைவு என்று சொல்லக்கூடிய ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, இதையெல்லாம் கூட சேர்த்து கொடுப்பார். என்றைக்குமே சுவையான உணவுகளை உண்ணும்போது இருக்கின்ற ஒரு சந்தோஷம், அதற்கு பிறகு வரக்கூடிய கசப்பான நோய்களை பற்றி யாரும் அறிவதில்லை. அதிகமாக அறிவுரை சொன்னால் யாருக்குமே பிடிக்காது. சரி, பலன்களுக்குள்ள போயிடலாம். இப்போது ராகு கேது சரியில்லை, சனி பகவானும் வக்கரம் பெறப்போகிறார். இருப்பதிலேயே உங்களுக்கு ஆறுதலாகவும் சிறு உதவியோ அல்லது பெரிய நன்மையோ செய்யக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் மட்டும்தான். சனி பகவான் கழிவு சனியாக, பாதச்சனியாக, குடும்ப சனியாக இருக்கிறார். வக்கரம் பெற்ற எங்கே வருவார்? பின்னோக்கி வருவதால் ஜென்ம ராசியில் இருப்பது போன்ற இருக்கிற மாதிரி அல்ல. ஜென்ம ராசியில் ரெண்டரை வருஷமாக என்ன கொடுமைப்படுத்தினார்ன்றதை கும்பராசியான உங்களுக்கு தான் தெரியும்.
அப்படி இருக்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் கெடு பலன்களை அள்ளி கொடுத்து வந்த சனி பகவான் வக்கரம் பெறும்போது ஜென்ம ராசியில் இருப்பது போல் இருந்தாலும் பெருசாக பாதகம் இருக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பாவ கிரகங்கள் வக்கரம் பெறும்போது சுபத்தன்மை பெற்று நற்பலன்களை செய்துவிடும் என்பது ஜோதிட விதி. சுபகிரகங்கள் வக்கரம் பெற்றால் சுபத்தன்மை மறைந்து பாவ பலன்களை கொடுத்துவிடும் என்பதும் ஜோதிட விதிதான். பாவ கிரகங்களிலே வருவது சூரியன், செவ்வாய், ராகு, கேது, சனிதான். அப்படி இருக்கும்போது சனி பகவான் வக்கரம் பெற்றால் லட்சங்கள் கிடைத்து விடுமா, கஷ்டங்கள் மறைந்து விடுமா, துன்பங்கள் விலகி விடுமா, செய்யும் தொழிலில் வளர்ச்சி இருக்குமா, குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்குமா, கடன் தீருமா, நோய் ஒழிந்து போகுமா, உறவு சிக்கல்களிலிருந்து மீண்டு வர முடியுமா, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி சந்தோஷம் கிடைக்குமா என்கின்ற கேள்வி ஒவ்வொரு கும்பராசிக்காரர்கள் இடையிலும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். இது அனைத்திற்கும் சனி வக்கரத்தை மட்டும் வச்சு பலன்களை சொல்லிவிடவே முடியாது. காரணம், சனி பகவான் வக்கரம் பெறுவது ஐந்து மாதம் வக்கர நிவர்த்தி பெறுவார். வக்கரம் பெற்று அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி பெறுவார். ஆனால் சனி பகவான் வக்கரம் பெறும்போது ஓரளவுக்கு நன்மைகள் என்பது கட்டாயமாக கொடுக்க முடியும் சனி பகவானால். கெடு பலன்கள் சற்று குறைந்து காணப்படும், நற்பலன்கள் சற்று உயர்ந்து காணப்படும். இது கூட குரு பகவான் அஞ்சில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் சனி பகவான் வக்கரம் பெறுவது. இவ்வளோ நேரம் பேசுகிறோமே, சனி பகவான் வக்கரம் என்பது வேற எதுக்கெல்லாம் பயன்படும் என்கின்ற கேள்வி வரும் இல்லையா? அதுக்கு உண்டான பதில் இதோ. சனி பகவான் வக்கரம் பெறும்போது புதிதாக எதையும் ஆரம்பிக்க கூடாது. தொழிலோ வியாபாரமோ புதுசாக ஆரம்பிக்கக்கூடாது. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இயல்பாகவே செய்துக்கிட்டே வரலாம். ஏன்னாக்கா சனி பகவானே வக்கரம் பெறும்போது பின்னோக்கி போகும்போது நீங்கள் புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னாக்கா பெரிதளவு வெற்றி இல்லாமல் போய்விடும், பெரிதளவு நன்மைகள் என்பது இல்லாமல் போய்விடும். வக்கரம் என்பது பின்னோக்கி செல்வது. இந்த நேரத்தில் கல்யாணம் பண்ணுறது, திருமணத்துக்கு உண்டான வரன் பா வரனை வந்து பார்ப்பது, இதெல்லாம் கொஞ்சம் தடுக்கணும். புதுசாக வீடு கட்டுறதை தடுக்கணும். வீடு கட்டுவதற்கு உண்டான அஸ்திவாரத்தை போடுவதை தடுக்கணும். எவ்வளவோ நாளாக இருக்கீங்க, ஒரு நல்ல தங்க நகையை வாங்கலாம், வீட்டுக்கு உண்டான பொருட்களை வாங்கலாம் என்பதை முற்றிலும் தவிர்க்கணும்.
அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களை புதுசாக வாங்கணுன்ற ஒரு சூழல். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வக்கரம் பெறுறார், குரு பகவான் அஞ்சில் இருக்கிறார். ஒரு அதிர்ஷ்டகரமாக உழைப்பாலேயோ இல்லை ஏற்கனவே உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சில காசு பணங்கள் வந்தால் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளோ தேவைகளோ ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், வீட்டுக்கு உண்டான வேலையை செய்யணும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ சகோதரிக்கோ பெண்ணுக்கோ ஒரு நகையை வாங்கி போடணும்னு நினைக்கும் போது இந்த நேரத்தில் அதை செய்யக்கூடாது. குரு பலம் இருக்கும்போது கூடவா? உங்கள் ராசி அதிபதி சனி பகவானே வக்கரம் பெறுறாரு. அது மட்டும் இல்லை, புதிய வேலைக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இதை வந்து த தடுத்து வச்சா போதும். செய்யவே வேணான்னு சொல்லலை. ஒரு அஞ்சு மாதம் அதை வந்து தள்ளி வைங்க, அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் வக்கரம் பெற்றுவார். அப்போ என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷத்தில் நான் சொல்லக்கூடியது கஷ்டம் நஷ்டம் துன்பம் அவமானம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது அனுபவிக்கிற உங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய உள்நோக்கம் எப்படி இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஆதரவில்லாத மனிதர்களாக எல்லா உறவும் இருந்தும் அந்த உறவுகளால் நீங்கள் புறக்கணிக்கப்பட்ட மனிதர்களாக, வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதர்களாக, மற்றவர்களால் உங்களுக்கு உதவி இல்லாத சூழ்நிலையாக வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை என்னன்றது. சொல்கிறவங்களுக்கு என்ன இருக்குது? ஆனால் இத்தனை பாதகம் வந்தும் அந்த மென்மையான குரலும் உண்மையான குணமும் உங்களை விட்டு போகாது இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான பலனை. கோபப்பட்டால் கூட அதிகமாக மற்றவர்களை தகாத வார்த்தைகளிலோ அல்லது சுட்டெரிக்கும் பார்வைகளிலோ அல்லது அவர்கள் மனம் கஷ்டப்படுகின்ற அளவிற்கு வெறுத்து ஒதுக்கக்கூடிய வார்த்தைகளோ செயலோ கும்பராசியானவங்க கிட்ட எப்பவுமே இருக்காது. அப்படி இருக்குன்னாக்கா அது உங்கள் ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் மிகவும் படு பாதகமாக இருந்தால் தான் அப்படி ஒரு குணம் இருக்கும். இல்லைனாக்கா ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க தான் கும்பராசிக்காரங்க, அதுவும் உண்மையானவங்க. அப்படி இருக்கும்போது சனி வக்கரம் பெறும்போது நன்மைகள் நடக்கும். பெரிய நன்மைகளாக இல்லாமல் சிறிய நன்மைகளாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் புதிதாக எதையும் செய்யாமல் இருக்கணும். ஒரு வேளை கல்யாணத்தை வந்து கும்பராசிக்காரங்க பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் வக்கரம் பெறும்போது ஏற்கனவே ஏழரை சனியில் குடும்ப சனியாக இருக்கிறாரு. வக்கரம் பெற்றால் அவர் ஜென்ம சனியாக வருவார். ஆனால் பாவத்தன்மை மறைந்து சுபத்தன்மை தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ரகசியம், வரக்கூடிய வாழ்க்கை துணையாகப்பட்டது இரவும் பகலுமாக உங்களை தூங்க தூங்கவும் வைக்காமல் சாப்பிடவும் வைக்காமல் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காத ஒரு துணையாக மாறிவிடும். சரி, வாழ்க்கை துணையே இப்படி நான் வாழ்நாள் முழுக்க வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை துணைக்கு இந்த பலன் கொடுத்துடுன்னா வாழ்நாள் முழுக்க நீங்கள் வாழ்ந்து, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்ந்து, உங்களுடைய வருங்கால சந்ததிகள் வாழக்கூடிய அமைப்பில் நீங்கள் செய்யக்கூடிய கட்டக்கூடிய வீட்டில் எவ்வளவு கஷ்டம் வந்துடும். உங்களை தினந்தனமும் சுமந்து கொண்டு போகக்கூடிய வண்டி வாகனங்களை வாங்கி அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். திடீர்னு வெளிநாட்டுக்கு வேலை போகிறீங்க, அங்கே போகிறதுல கடுமையான கஷ்டமாக இருக்குது, பணத்தை கட்டிட்டு வந்துட்டுமே நாம் என்ன செய்கிறதுன்ற ஒரு சூழ்நிலை மனசுக்குள்ளே ஏற்பட்டால் அது கடன் வாங்கி கட்டுறீங்களோ கையிலிருந்து கட்டுறீங்களோ, நஷ்டங்கள் வரும்போது கஷ்டங்கள் என்பது மனதுக்குள் வந்தே தீரும். ஒரு புதுசாக வியாபாரமாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி கொடுக்காம இருக்கிற பணமும் போச்சுன்னா எவ்வளோ கஷ்டம் வரும். இவ்வளோ ரகசியம் இருக்குது இதுக்குள்ள. இதை முற்றிலும் உணர்ந்து புதிதாக எதையும் செய்யாமல் அஞ்சு மாதம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் குரு பகவானும் வக்கரம் தான் பெறாரு, இல்லைன்னு சொல்லலை. எப்படியும் ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நன்மைகள் நடந்தாலும் அது பெருசாக வெற்றின்னு சொல்ல முடியாது. தீமைகள் நடந்தாலும் ஏற்கனவே நடக்காத தீமையா அப்படி என்கின்ற மனநிலைக்கு வந்து விட்டார்கள் கும்பராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சனி பகவான் வக்கரம் பெறும்போது தன்னைத்தானே உங்களுக்கு நீங்களே அமைதியும் சமாதானமும் ஒரு மனக்குழப்பமில்லாத ஒரு நிலைக்கு வந்தாலே போதும். கடினமான உழைப்பு இருக்கும், அலைச்சிருக்கும், மன உளைச்சல் இருக்கும், தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ராகு கேது சரியில்லாமல் இருக்கிறதுனால பொறுமையும் நிதானமும் இருந்தால் வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான பலன்கள் கிரகங்கள் மாறும்போது கட்டாயமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.